வணங்கக்கூடாது நல்லவர்கள்ங்கிறதுக்கு ஆதாரத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நல்லவர்களிடம் நல்லவர்கள் கேட்டால் கிடைத்து விடும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு சான்று. அதாவது நல்ல மனிதர்கள் என்று சொன்னா கேட்டா கிடைச்சிரும், அதனால நாங்க போய் கேட்க போறோம் அப்படிங்கிறாங்க. நல்ல மனிதர்கள் கேட்டால் கிடைத்து விடும் சொன்னா 100% கண்டிப்பா சொர்க்கத்துக்குரியவர்கள் யாரு? நபிமார்கள். நபிமார்கள் கேட்டா கிடைக்கணும். அப்ப கிடைச்சிச்சா? கிடைக்கல. நபிமார்கள் கேட்டாங்களா? கேட்டாங்க. நபிமார்கள்ல ஆதம் நபிக்கு அப்புறம் வந்த முதன்மையான நபி யாருன்னு கேட்டா நூஹு நபி. நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோம். அவங்க ஏறக்குறைய 950 வருஷம் வாழ்றாங்க. நீண்ட நெடிய வருடங்கள் வாழ்ந்து சத்திய பிரச்சாரம் பண்றாங்க. மக்கள்னால அவதிகளுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அவங்களுடைய மனைவியும் மகனும் என்ன நேர் வழிக்கு அடையலை, இஸ்லாத்துக்கு வரல, அல்லாஹ்வை மறுத்துட்டாங்க. மறுத்ததை அல்லாஹ் குரான்ல நமக்கு எடுத்து உரைக்கிறான். எப்படி பாருங்க, நாதா நூஹு, நூஹு நபி என்ன செய்யறாருன்னா தன்னுடைய மகனுக்கு வந்து பிரார்த்தனையும் செய்யறார். அதாவது பிரார்த்தனை கேட்கிறார், எப்படியாவது நூஹு நபி தன்னுடைய பையனுக்கு ஒரு நேர்வழி கிடைத்து வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாதா நூஹு ரப்புஹு, அல்லாவே அழைக்கிறார். ஃபகால ரப்பி இன்னபனி வ மினல் அஹ்லி வ இன்ன வஅதுக்கல் ஹக்கு வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன். நூஹு தம் இறைவனை அழைத்து என்ன கேட்கிறார்? என் குடும்பத்துல உள்ளவன், அவன் யாரு? மின் அகலி, என் குடும்பத்தை சேர்ந்தவன், என் குடும்பத்துக்காரன், என்னுடைய பையன். அல்லாவே வாதக்கல் ஹக்கோ, நீ வாக்குறுதி மீறி விடாதே, நீயே தீர்ப்பு வழங்கக்கூடியதில் மேலானவன். வாக்குறுதி மீறி விடாதுன்னு அர்த்தம் என்ன? காப்பாத்துங்கிறாங்க. நூஹு நபி அல்லாட்ட வந்து காப்பாத்தி என்னுடைய பையனுக்கு ஒரு நேர்வழி கொடுத்துருன்னு கேட்கிறாங்க. அப்போ தூதர் கேட்டா கொடுக்கணும். காரணம் என்ன? தூதர் நல்லவர். யாரு? இந்த தர்காவை வணங்கக்கூடிய இணை வைப்புக்காரர்களுடைய அகராதியில் யாரு நல்லவங்க கேட்டா கொடுக்கணும். இவங்க நல்லவங்க, அல்ல நாடுனாதான் கொடுப்பாங்கிறதுக்கு பாருங்க எப்படின்னா, கால யா நூஹு இன்னஹு லைச, நூஹு நபியை பார்த்து அல்லாஹ் வந்து அந்த வசனத்தை எப்படி கட்டளையை சொல்றான், கால யா நூஹு இன்னஹு லைச மின் அகலிக்க, நூஹுவே அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. இன்னஹு அமலு கைரு சாலியின், அவர் எப்படிப்பட்ட அந்த பையன் ஆளு ஏழு, நூஹு நபியுடைய மகன் யாரு? கைரு சாலியின், நல்லவனும் கிடையாது, நீ கேட்கவும் கூடாது. பலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், அறிவில்லாத விஷயத்தை பற்றி நீ கேட்கிறாய், உன்னை எச்சரிக்கிறேன். இன்னி ஆயிலுக்க அன் தக்கூனு மினல் ஜாஹிலீன், மடமையர்கள் பாதையில் போகிவிடாதே. அப்போ மடமையர் போற பாதையில போகிறாதீங்க அப்படின்னு சொல்லி நூஹு நபியை அல்லாஹ் என்ன செய்யறான்? கண்டிக்கிறான். அந்த அப்ப நல்லவங்க கேட்டு கொடுக்கலையே, இதுக்கு என்ன சொல்ல வர்றாங்க? கால ரப்பி இன்னி அவுதுபிக்க.